நாம் இன்னும் ஒரு சகோதரருடைய வீட்டுக்கு சென்று விட்டால் அங்கே பல உபசரிப்புகளுக்கு நாங்கள் உட்படுகின்றோம். எங்களுக்கு அவர்கள் பல விதத்திலும் மரியாதை தருவார்கள், எங்களை அமர வைப்பார்கள், எம் எங்களுக்கு முக்கியத்துவம் வழங்குவார்கள். ஆனால் இந்த விடயத்தில் நாங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஒரு விசிட்டர் என்ற அடிப்படையில் வீடுகளுக்கு நாங்கள் செல்லும் பொழுது அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள், வலா யுஅம்மனு ரஜுலு ரஜுல ஃபி சுல்தானிஹி வலா யக்உது ஃபி பைத்திஹி அலா தக்ருமதிஹி. ஒரு இல்லத்தில், ஒரு வீட்டில் அங்கே தொழுகை நடத்த வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படுகிறது என்று சொன்னால் அந்த வீட்டு உரிமையாளருடைய அனுமதி இல்லாமல், இல்லா பிஇத்னிஹி என்று வந்திருக்கிறது, அனுமதி இல்லாமல் இமாமத் செய்யக்கூடாது, முன்னின்று அவர் தொழுகையை நடத்தக்கூடாது. அதற்கு மிகவும் தகுதியானவர் அந்த வீட்டை உடையவர். அனுமதி வழங்கினால் செய்யலாம். இரண்டாவது, ஒரு மனிதர் தனக்கென்று ஒரு ஆசனத்தை வைத்திருப்பார் வீட்டில், அது பார்த்தால் விளங்கும், அல்லது பிரைவசி என்பதை கருத்தில் கொண்டு நாங்கள் போய் அமர வேண்டிய இடம் என்ன, அமருகின்ற நேரத்தில் முழு வீடும் தென்படுகின்ற விதத்திலான இடங்களில் போய் உட்கார்ந்து கொள்வதும், அந்த நேரத்தில் பெண்கள் நடமாடுகின்ற விவகாரங்களில் அவர்களுக்கு அசௌகரியம் ஏற்படக்கூடிய நிலைமையிலும் நாங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. மாறாக விசிட்டர்களுக்கு வைத்திருக்கக்கூடிய அந்த ஆசனத்தில் நாங்கள் அமருவதற்கு முன் வர வேண்டும். இது இஸ்லாம் சொல்லக்கூடிய அழகிய பண்பாடுகளில் நின்றும் உள்ளதாகும்.